வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே நடத்தப்படுகிற ஆறாம் குரல் தேர்விற்கு வருகை தந்திருக்கிற புதுமுக பாடகர் பாடகிகளையும், இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற கலை சுடர்மணி தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளருமான முத்து முகமது அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, வழக்கம் போல பக்தி பாடல் வரிசையில முதல் பாடலை கலை சுடர்மணி முத்து முகமது அவர்கள் இதோ உங்கள் மத்தியில்.
வணக்கம். இந்த ஆறாம் கட்ட குரல் தேர்வுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து ஊரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற வருங்கால பாடகர்கள் பாடகிகளுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா. உங்கள் பேர்?
தேவநாதனுங்க ஐயா.
தேவநாதன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆமாம், வாராப்பூர்.
வாராப்பூர்.
ஆ ஆமாங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகள்லாம் பாடியிருக்கீங்களா?
நிகழ்ச்சி கல்லூரி மேடைகளில் தான் பாடியிருக்கேன். இந்த மாதிரி பெரிய இடத்துல இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆ
இதான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கீங்க நம்ம யூடியூப் சேனலில் பாடணுங்கிறதுக்காக.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
சரி, பாடுங்க பாடுங்க.
கண்ணே உன்ன கனவுக்குள்ள தேடி பார்த்தேன், வரமாக நீ கிடைக்க கடவுளை வேண்டிக்கிட்டேன். பொன்னான என் மனசு பூ போல வாடுதடி, பெண்ணே நான் உன்னை பார்க்க பூவிழிகள் மூடுதடி. பகலான இரவுகள் எல்லாம் விடியலத்தான் தேடுதடி, உணவு தேடும் பறவைய போல என் மனசோ தவிக்குதடி. ஆலமரமா வளர அடித்தோண ஒன்று தேவையடி, ஆசை வச்ச மாமா இங்கே உனக்காக தனிமையில் வாடுறண்டி. அடி உன்னைத்தான் எண்ணித்தான் நான் பாடுறேன்.
பேர் என்னையா?
தேவநாதனுங்க ஐயா.
தேவநாதன்.
ஆமாங்க.
ஊர் வந்து வாராப்பூரா.
ஆமாங்கய்யா.
குரல் வளம் நல்லா இருக்குது.
ஆ சரிங்கய்யா.
அடுத்து பயிற்சிகள் தான் தேவை. ப பயிற்சிகளுக்கு அழைப்போம் வாங்க.
ஆ சரிங்க சரிங்க, நன்றிங்கய்யா.
ம்.
உங்கள் பேர் என்ன?
சிவதர்ஷினி.
சிவதர்ஷினி.
ஆ, சிவதர்ஷினி.
ம், எந்த ஊர்லேருந்துமா வரீங்க?
நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் பக்கத்தில் திருவேங்கடபுரம்.
அடேங்கப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாடுறீங்களா? யார் பாட்டு பாட போகிறீங்க?
நானா நான் சா சாமி பாட்டு தான் பாட போகிறேன்.
ம், சாமி பாட்டு பாடுவீங்க. சரி, பாடுங்க கேட்போம்.
எலுமிச்சையோ வாங்கி வந்தேன் பாரம்மா, நான் எடுத்து வந்தேன் கோவிலுக்கு கேளம்மா. அம்மா எலுமிச்சையோ வாங்கி வந்தேன் பாரம்மா, நான் எடுத்து வந்தேன் கோவிலுக்கு கேளம்மா.
நான் கனி மாலை கொண்டு வந்தேன் பாரம்மா, நான் கனி மாலை கொண்டு வந்தேன் பாரம்மா, என் மாரியவள் கழுத்தில் சூட வாங்கம்மா, என் மாரியவள் கழுத்தில் சூட வாங்கம்மா.
நாட்டுப்புற பாடல்கள் இன்னும் எவ்வளவு தெரியும்?
எனக்கு நிறைய தெரியும், பார்த்து தான் பாடுவேன்.
பார்த்து தான் பாடலாம். சரி, பார்க்காமையும் பாடணும்.
ம்
அடுத்தடுத்து நம்ம பயிற்சிக்கு பயிற்சிக்கு கூப்பிடுவோம்.
ஆ இப்போ தான் பாட ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்ச நாள் கழித்து பார்க்காம பாடிடுவேங்க.
சரி சரி சரி. நாட்டுப்புற பாட்டிலே நாலு வரி பாடினாலும் போதும்.
ஏதாவது
கொரோனான்னு ஒரு கிருமி வந்துச்சடி, அந்த கிருமியால தானே நம்ம மனசு நொந்துச்சடி. கொரோனான்னு ஒரு கிருமி வந்துச்சுங்க, அந்த கிருமியால தானே நம்ம மனசு நொந்துச்சுங்க. கை காலு முகத்தை எல்லாம் கழுவ சொல்லு சடி, கை காலு முகத்தை எல்லாம் கழுவ சொல்லு சடி, நம்ம வாழும் முறைய ஞாபகப்படுத்தி குத்தி காட்டுச்சுங்க, நம்ம வாழும் முறைய ஞாபகப்படுத்தி குத்தி காட்டுச்சுங்க. கொரோனான்னு ஒரு கிருமி வந்துச்சடி, அந்த கிருமியால தானே நம்ம மனசு நொந்துச்சுங்க, அந்த கிருமியால தானே நம்ம மனசு நொந்துச்சுங்க.
சிவதர்ஷினி நல்லா பாடுறம்ம, நல்ல குரல் வளம், நல்ல எதிர்காலமும் இருக்குது.
ம் ம் நன்றி.
சரியா? மிகப்பெரிய பாடகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்.
சரியா?
வரேன் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேங்க சார்.
கள்ளக்குறிச்சியாவா பக்கமாக?
பக்கத்தில் கொங்கராயபாளையம்.
கொங்கராயபாளையம்.
ஆமாங்க சார்.
உங்கள் பேர்?
முத்து.
முத்து. இப்போ வந்து பாட போகிறது நாட்டுப்புற பாட்டு பாடுறீங்க இல்லையா, இது சொந்த பாட்டா?
ம் ஐயா தேக்கம்பட்டி சுந்தரராஜ் ஐயா அவருடைய பாடல்கள்.
பாடுங்க.
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மாரழகி. அப்படி போடு. மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, சீமையில பேர அழகி செஞ்சு வச்ச மர அழகி, கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடிமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடிமி மட்டும் தொடட்டா.
இது வந்து குரல் தேர்வுக்காக தான், அதனால் குரல் வளம் நல்லா இருக்குது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. சரிங்க சரிங்க. ஆ
வேறு என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க ஐயா. நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ஆ ஆ என்ன? ம் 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 அந்த வேலைகள் தான் இப்போ
போர்டு வரையிடுவேன், எல்லாம் எழுதுவேன், அந்த மாதிரி வேலைங்க. ஆமாங்க ஐயா, ஆமாங்க. மற்ற கூலி வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இடையில. அது ஒன்றும் சரி.
அந்த வேலைகளை செஞ்சுருக்கிறீங்க. ஆனால் நிகழ்ச்சிகளில் பாடுற வாய்ப்புகள் கிடைக்கல கிடைக்கல.
வாய்ப்புகள் குறைவு இல்லைங்க. ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க ஐயா.
அதுக்கான முயற்சிகள் நிறையா எடுத்தீங்க. ம் அடுத்து பயிற்சி வகுப்புகள் நடக்கும்.
ஆ சரிங்க சரி
நீங்கள் இங்கே அழைப்பு வரும், வரும்போது கலந்துக்கங்க.
சரிங்க சரிங்க.
அடுத்து என்ன அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்னு நம்ம முடிவு பண்ணலாம்.
ஆ கண்டிப்பாக சரிங்க சார்.
நல்லது நல்லது.
சரிங்க சரிங்க. வாய்ப்பு நன்றி.
வாழ்த்துக்கள். வாங்க.
உங்கள் பேர்?
விஷ்ணு சார்.
விஷ்ணு. எந்த ஊர்லேருந்துமா வரீங்க?
குறுக்குலாப்பட்டிலேருந்து வரோம் சார்.
குறுக்காளையப்பட்டி. ஆ, எங்கே இருக்குது குறுக்காளையப்பட்டி?
திருவங்காச பக்கத்தில் இருக்குது.
திருவேங்கை வாசலில். ஓ, ரொம்ப சந்தோஷம். பாடுங்க.
அத்தை மக ஒன்று நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தை மக ஒன்று நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனமே நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்று வரவில்லை. அத்தை மக ஒன்று நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
குறுக்காளையப்பட்டி விஷ்ணு, பிரமாதமாக பாடுறீங்க. தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் வேஷ்டி சட்டையில் வரணும்னு நீங்களாக வரணும்னு ஆசைப்பட்டீங்களா? அப்பா சொன்னாங்களா?
அப்பா தான் சொன்னாங்க.
விஷ்ணு, எத்தனாவது படிக்கிறீங்க?
ம் Fourth B sir.
Fourth. Okay okay. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா விவசாயம் வேலை பார்க்குறாங்க.
விவசாய வேலை பார்க்குறாங்க. அப்பா அம்மா நல்லா பாடுவாங்களா?
அப்பா அம்மா பாடுவாங்க சார்.
பாடுவாங்க. பாட்டு அவங்க தான் சொல்லி கொடுப்பாங்களா? ஆ சரி சரி
ஆமாம் சார்.
வாங்க. திருவேங்கடபுரம் சிவதர்ஷினி, குறுக்காளையாப்பட்டி விஷ்ணு, என்ன பாட்டு பாட போகிறீங்க?
ம்
ஏ ஏ சின்ன
ஏ சின்ன மச்சான்.
அந்த பாட்டு பாட போகிறீங்க. ஆ, நீங்கள் பாடுங்க பாப்பா.
ஏ
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏன் செவத்த மச்சான், இந்த ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்று ரெண்டா சொல்லி பேசுறாக.
என்ன புள்ள சொல்லு புள்ள, ஐ சொல்லு புள்ள, யாரு?
இந்த ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்று ரெண்டா சொல்லி பேசுறாக.
ஆ சின்ன புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள, யாரு யாரு என்ன பேசுனாக, என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
அடி யாரு யாரு என்ன ஏசுனாக, அடி என்னவெல்லாம் சொல்லி பேசுனாக.
சரி. ரெண்டு பேருமே நல்லா பாடுறீங்க, சரிங்களா? ரெண்டு பேருமே நல்லா பாடுறீங்க. நிறைய பாடல்கள் எடுத்துக்க. அடுத்த சூட் வரும்போது நிறையா பாட்டு பாடணும் அடுத்த படப்பிடிப்பில், சரியா?
ம் சரிங்க.
தம்பி விஷ்ணு, பாட்டு நல்லா பாடுற, பள்ளிக்கூடத்துலேயும் அதே மாதிரி நல்லா படிக்கணும். ஆ பாட்டும் பாடணும், அதே மாதிரி ரெண்டு பேருமே தான். படிப்பு முக்கியம், பாட்டு முக்கியம், சரியா?
ம் சரிங்க.
சரி, ரைட்டு. அழைப்பு வரும். சரி, நல்ல எதிர்காலம் இருக்குது, பார்க்கலாம். ரைட்.
மிக்க நன்றி. போயிட்டு வா.
வாங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விராலிமலை பக்கத்தில் சீத்தக்காட்டுப்பட்டி.
சீத்தக்காட்டுப்பட்டி. பேர்?
கஸ்தூரி பிரியாங்க.
கஸ்தூரி பிரியா, சீத்தக்காட்டுப்பட்டி.
ஆ ஆமாங்க.
ஆமாம், பாடுங்க.
ஊரடங்கு நேரம் ஒத்தப்பன ஓரம் உறவாட நீங்க வர வேணும், ஏ மாமா என் உறவாக தாங்க வர வேணும்.
ஊரடங்கு நேரம் ஒத்தப்பன ஓரம் உறவாட நீங்க வர வேணும், ஏ மாமா என் உறவாக தாங்க வர வேணும். காதல் மொழி பேச காத்திருக்கேன் நானும், காதல் மொழி பேச காத்திருக்கேன் நானும், மறக்காம நீங்க வர வேணும், ஏ மாமா உங்க மடி மேல் நான் உறங்கவும் வேணும். மறக்காம நீங்க வர வேணும், ஏ மாமா உங்க மடி மேல் நான் உறங்கவும் வேணும்.
ம், குரல் வளம் நல்லா இருக்குது. அடுத்து பயிற்சி வகுப்புகளுக்கு அழைப்போம்.
ஓகேங்க சார்.
அப்போ அதுக்கு வந்து கலந்துக்கங்க. அதுக்கப்புறம் எல்லா இசைக்கருவிகளோட பாடலாம்.
ஓகேங்க சார்.
சரி, நல்லது நல்லது நல்லது.
ரொம்ப thanks sir.
அம்மா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மதுரை இடையப்பட்டியிலேருந்து வரேன்.
உங்கள் பேருங்க?
பேர் சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி, மதுரை இடையப்பட்டிலேருந்து வரீங்க. பாடு பாடு.
ஐந்து கரத்தோனே ஆனை முகனே, அன்னை பிதா தெய்வம் என்று அறிவுரை தந்தவனே, ஞான பழத்தினை நியாயமே பெற்ற பானை வைத்தோனே, பழமேந்தும் கையோனே, முன்னவனே மூத்தவனே முக்கணான பெற்றெடுத்த மூலப்பரம்பொருளே, முந்தி முந்தி விநாயக பெருமானே. தன்னே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே தன்ன நன்னே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே தன்னானே நான் நானே தானே தன்னானே தானே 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 நன்னே நானே நன்னே தனனே நானே. ஆனால் இது ஒரு ஆசை, பாடணும்னு ஒரு ஆசை.
பாடணும் அப்படின்னு ஆசை. ம் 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 சரி சரி சரி.
எங்கேயும் வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் வாய்ப்பு தேடி வந்திருக்கேன்.
அதான் அவங்க அழைப்பு வரும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
அவங்க அழைக்கும் போது வாங்க. ஆ, நல்லது.
வாங்கம்மா வாங்க.
வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் முது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் செல்லூர்னு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
ராமநாதபுரம் மாவட்டம். ஆ, ரைட்டுமா.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேருமா?
ஜெயசித்ரா.
ஜெயசித்ரா.
ம்.
இதுக்கு முன்னாடி கச்சேரியில் பாடிருக்கீங்களா?
இல்லை சார், பாடலைன்னு.
பாடினதில்லை.
ஆ, இல்லை.
நீங்கள் பாடு பாடுங்க.
உன்னை நினச்சி நினச்சி மாமா நான் உருகி போனேன். ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உபகரையிறனே நீரா. உன்னோட நினப்பா உள்ளத்தில் இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில் இருப்பா.
சரி, நல்லா இருந்துச்சு. நல்லா பாருங்க, பதட்டம் இல்லாமல் பாடுங்க, ஒன்றும் பயம் வேண்டாம். ஆ, இது யார் பாடின பாட்டு?
சரிங்க சார்.
அந்த பாட்டு தெரியுமா?
PUDUKKOTTAI பிரேமா காட்டு பாட்டு.
சரி, சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு அழைப்பு வரும்.
சரி.
உங்கள் பேருமா?
ஜெயந்தி, மதுரை, அழகர் கோவில்.
ஜெயந்தி. எந்த ஊர்லேருந்து வரீங்க? மதுரை. எங்கே? ஆஹா. ஆ, என்ன படிக்கிறீங்கம்மா?
படிக்கல, ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன ஒர்க் பண்ணுறியா?
News channel editor.
ஓ, ரொம்ப சந்தோஷம். பாடுங்க.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மோகத்தை வச்சு அன்பை மட்டும் பூத்தவளே, மூணெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூணெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
குரல் வளம் நல்லா இருக்குது, ஆனால் நிறையா பயிற்சி தேவை.
நன்றிங்கய்யா. ம் ம்
பயிற்சி நிறைய எடுக்கணும். அதாவது பாட்டை கேட்டு அந்த பாட்டோடு சேர்ந்து பாடணும் நீங்கள்.
ஆ ஓகே சார்.
நிறைய பாடலாம் கேளுங்க, சத்தம் போட்டு ஏற்கனவே சொல்கிற மாதிரி நல்லா பாடுங்க.
ம்
நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
ஓகே, நன்றி.
சந்தோஷம், வாழ்த்துக்கள். ம்
வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் ஆறாவது குரல் தேர்வு மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஆறு குரல் தேர்வில் கடைசியாக நடந்த ஐந்தாம் குரல் தேர்வுக்கும் ஆறாம் குரல் தேர்வுக்கும் இசைக்கருவிகளை இல்லாமல் பாடலை மட்டும் பாட வச்சுருக்கோம். ஐந்தாம் குரல் தேர்வு முடிந்த நிலையில் நேயர்கள்ட்ட விருப்பம் கேட்டோம், இசைக்கருவிகளோட குரல் தேர்வு நடத்தலாமா இல்லை இசைக்கருவி இல்லாமல் நடத்துறது சிறப்பாக, எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது நிறைய நபர்கள் இசைக்கருவிகளோடு நடத்துங்க அப்படிங்கிறதான் உங்களுடைய கருத்தாக சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் இந்த முறையும் க முகூர்த்தம் இருந்ததுனால நம்மளுடைய இசைக்கலைஞர்கள் நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. நிச்சயமாக இசைக்கருவிகளோடு தான் நடத்தணும்னா நாங்களும் விரும்புகிறோம். அதனால் ஒரு இரண்டு வாரங்கள் குரல் தேர்வை நிறுத்தி வைத்து விட்டு பிறகு, அதாவது அக்டோபர் மாதத்திலிருந்து குரல் தேர்வை தொடங்கலாம், இசைக்கருவிகளோடவே நடத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இனிவரும் குரல் தேர்வில் கலந்து கொள்ள விரும்புகிறவங்க அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குரல் தேர்வில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அலுவலக எண் அதை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க எப்போ குரல் தேர்வு நடக்கும்னு சொல்லுவாங்க, அப்போ வந்து கலந்துக்கங்க. இப்போது நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நன்றியுரை வழங்குவதற்காக கலைச்சுடர்மணி முத்து முகமது அவர்கள் இதோ நன்றியுரை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நாட்டுப்புற கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு வாரமும் உத்வேகத்தோடு உற்சாகத்தோடு தொடர்ந்து ஆறாவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய அன்பு ஆதரவோடு தொடர்ந்து இதே போன்று ஒவ்வொரு வாரமும் இந்த குரல் தேர்வு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய அலுவலகத்தில் நடைபெறும். நீங்களெல்லாம் தவறாது கலந்து கொண்டு பயன்பெற்று வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை கேட்டுக்கொண்டு இங்கே வருகை தந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.